இந்த நூலை வெளியிட்டுள்ள ஐயா கவிஞர் மனுஷ்யபுத்திரன் பதிப்பாளர், சென்னை மாவட்ட நூலக ஆணையர், ஆணையர் குழு தலைவர் அவர்களை தலைமையுரை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகச்சிறப்பான ஒரு சபை. இங்கே என்னுடைய பெருமதிப்பிற்குரிய பல ஆய்வாளர்கள், படைப்பாளிகள் வந்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய அரசு அவர்கள், வி அரசு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல ஜமாலன் அவர்கள் தமிழின் மிக சிறந்த ஒரு ஆய்வாளர். அதோடு கை சங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இரா கந்தசாமி அவர்கள், ஜெயபாலன் அவர்கள், அரங்கமல்லிகா உள்ளிட்ட பல அறிஞர்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அவை. கவிஞர் ரவிசுப்பிரமணியம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுப்பு வேடிக்கை பார்க்கும் இருள் என்கிற இந்த தொகுப்பு, மு.ரமேஷ் அவர்களுடைய இந்த தொகுப்பை இன்று காலையில் தான் நான் படித்துக் கொண்டிருந்தேன். இந்த காலையிலிருந்து நான் இந்த அரங்கத்திற்குள், இந்த புத்தக கண்காட்சி அரங்கத்திற்குள் இருக்கிறேன். இங்கு ஒரு அவசரமான ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதற்கு பிறகு சில அலுவல்கள் இருந்தன. அதன் தொடர்ச்சியாக இதற்கு பின்னும் சில அலுவல்கள் இருப்பதனால் முன்னுரை, அணிந்துரை மற்றும் ரமேஷ் அவர்களுடைய உரை இதெல்லாம் கொண்டிருந்த போது, இருளில் இருப்பவர்கள், இருளின் வழியே உலகத்தை பார்ப்பவர்கள், அவர்களுடைய சவால்களை பற்றிய பலவற்றை இதிலே படிக்க முடிந்தது. இங்கே மிக முக்கியமாக நாம் காண வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், பாரதியினுடைய வார்த்தைகள் சொல்வதென்றால் இருள் என்பது குறைந்த ஒளி என்கிறான் பாரதி. இதில் சங்கர் அவர்கள் பேசுகிற போது என்னென்று சொன்னார், அவருடைய ரமேஷனுடைய அந்த ஒரு கூட்டிலிருந்து ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது நம்முடைய மனம் என்பது மொழியால் கட்டப்பட்டது என்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அதோடு மட்டுமல்ல, அதை நாம் சற்று விரித்து பார்த்தால் நாம் கண்களால் பார்க்கிறோம் என்பதை விட நாம் சொற்களின் வழியே தான் இந்த உலகத்தை பார்க்கிறோம், புரிந்து கொள்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஜமாலன் போன்றவர்கள் எல்லாம் அதை பற்றி ஏராளமான விஷயங்களை தமிழில் எழுதியிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் அதையெல்லாம் படித்துத்தான், அந்த வழியாகத்தான் அதையெல்லாம் நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் ஒரு கண்ணால் பார்ப்பதை மட்டும் ஒரு படைப்பாளி எழுதுவது கிடையாது. கண்ணால் பார்ப்பதை மட்டும் ஒரு படைப்பாளி சிந்திப்பது கிடையாது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய படைப்பாளிகள் தாங்கள் ஒருபோதும் பார்த்திராத இடங்களை பற்றி எழுதுகிறார்கள், காட்சிகளை பற்றி எழுதுகிறார்கள். உதாரணமாக நாம் வரலாற்று நாவல்களில் பல படைப்பாளிகள் எழுதுகிறார்கள். வரலாற்று காலங்களையோ அது சார்ந்த விஷயங்களையோ அவர்கள் எதன் வழியாக பார்க்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
சங்க இலக்கியம் பற்றிய பல சித்திரங்களை இன்றைக்கு எழுதுகிறார்கள். பிற நாடுகள் அல்லது பிற கலாச்சார பின்புலங்களை வைத்துக்கொண்டு உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடியவர்கள், போர்கேஸ் போன்றவர்கள் எல்லாம் அப்படி எழுதியிருக்கிறார்கள். நூலகத்தின் வழியாகவே இந்த உலகத்தை பார்த்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது கற்புலனின் வழியாக அல்லது பார்வை புலனின் வழியாக ஒருவர் சிந்திக்கிறார் என்பது அது ஒரு கூடுதல் அனுகூலமே தவிர அது அடிப்படை கிடையாது. மாறாக சொற்களும் சொற்களின் வழியே உருவாகக்கூடிய தத்துவமும் வாழ்க்கை கண்ணோட்டமும் தான் ஒரு படைப்பாளியினுடைய முதன்மையான படிமங்களையும் காட்சிகளையும் சிந்தனைகளையும் உருவாக்குகின்றன. அப்படி பார்க்கிற போது ஒரு பார்வை குறைபாடு உடையவர் இந்த கவிதைகளை எழுதுகிறார் என்று நாம் அணுகுகிற முறையே பொருத்தமற்றது என்று நான் நினைக்கிறேன். அதை நாம் அப்படி பார்க்க தேவையில்லை. அப்படி பார்த்தால் ஒரு விதத்தில் தான் கண்ணால் காண முடியாததைத்தான் பெரும்பாலான படைப்பாளிகள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய இந்திய தத்துவ மரபில் எல்லாம் புறப்பார்வையை விட அகப்பார்வையை, அகக்கண்களைத்தான் மிகவும் உயர்த்தி பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் ரமேஷினுடைய அந்த புலன்களுக்கும் அவர் படைப்பிற்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கிறதா என்றால், ஒரு விதத்தில் எல்லா படைப்புகளுமே உடல் வழியே நாம் அடையக்கூடிய பல்வேறு விதமான ஒரு உணர்வுகளின் அடிப்படையில் தான் அதை ஆதாரமாக கருக்கொள்கின்றன என்பதும் இன்னொரு உண்மை. அப்படி பார்க்கிற போது உதாரணமாக நாம் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டோருடைய அரசியல் பற்றி, இலக்கியம் பற்றி பேச அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக நாம் காண வேண்டும். அப்படி காணுகிற போது நிச்சயமாக பார்வை மாற்றுத்திறனாளிகளோ அல்லது ஒரு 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 சேலஞ்சாக இருக்கக்கூடியவர்களோ அவர்களுடைய உலகம், அவர்களுடைய பிரபஞ்ச விஷுவல் சேலஞ்ச் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இந்த உலகத்தை துய்த்து உணர்கிற விதம், அவர் இந்த உலகத்தை புரிந்து கொள்கிற விதம், இதில் அவருடைய உடலுக்கு இருக்கக்கூடிய பாத்திரம் என்ன, அவருடைய சிந்தனைக்கு இருக்கக்கூடிய பாத்திரம் என்ன என்பதையெல்லாம் பற்றி விவாதிப்பதற்கான ஒரு திறப்புகளை இந்த தொகுப்பு கொடுப்பதாக நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவரே இருளை பற்றி தொடர்ந்து எழுதுகிறார். இருள் குறித்த பல்வேறு விதமான கருத்தாக்கங்களை அவர் முன்வைக்கிறார். இருள் என்பது ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியாக திறனாளியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கும் பார்வையுடைய ஒரு ஒருவருக்கும் என்ன வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒரே இருள் தான், ஒரே இரவு தான். ஆனால் பார்வை மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் இருளை எப்படி உணர்ந்து உணர்ந்து கொள்கிறார், அதே சமயம் அப்படி அல்லாத ஒருவர் எப்படி உணர்ந்து கொள்கிறார். இந்த இருவரும் இருளை பற்றி, தமிழில் இருளை பற்றி எழுதாத கவிஞர்களே கிடையாது. எல்லோருமே இருளை பற்றி எழுதுகிறார்கள். ஆனால் அந்த இருளும் ஒரு ஒன்று இல்லை என்றால் அது இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதலில், இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு காட்சிகளை எப்படி உருவகிக்கிறார்கள். இதில் மொழி சார்ந்த அம்சங்கள் நாம் ஏற்கனவே பேசியது போல அது ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது. அப்படி அல்லாமல் வாழ்வனுபவத்தை வரையறுப்பதில் இந்த இரண்டிற்கும் இடையே என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இந்த தொகுப்பில் பல கவிதைகள் அப்படி ஒரு விவாதத்திற்கு அழைக்கின்றன. அதாவது கருத்தியல் ரீதியாக இந்த பிரச்சனையை ரமேஷ் முன்னெடுக்க விரும்புகிறார். எப்படி விளிம்பு நிலை மனிதர்களை பார்க்கிறார்களோ, எப்படி ஒடுக்கப்பட்ட உடல்களை பார்க்கிறார்களோ, அதே போல இந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய கட்டமைப்பதில் என்ன ஒரு உணர்வு நிலைகள் செயல்படுகின்றன என்பதை இங்கே ரமேஷ் பல கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். உதாரணமாக இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கவிதை இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பொதுவாக நம்முடைய பழமொழிகள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு கலாச்சார வன்முறை கொண்டவை அல்லது ஒரு பண்பாடு சார்ந்த பல அழுத்தங்களை வெளிப்படுத்தக்கூடியவை என்பது நமக்கு தெரியும். நிறைய பழமொழிகள் அது யார் மீதாவது கேலியாகவோ அல்லது ஏதாவது ஒரு கலாச்சார ரீதியாக ஒரு குறிப்பிட்ட த ஒரு தரப்பினரை இழிவு செய்யக்கூடியதாகவோ இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு விதத்தில் நம்முடைய பல பழமொழிகள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அல்லது கல்ச்சுரல் ஸ்டேட்மெண்ட் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பழமொழிகளை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அது இயல்பாக இருப்பது போன்று தோன்றும். ஆனால் அது யாருக்காவது எதிராகவோ அல்லது சமூகத்தினுடைய நார்மல் என்று சொல்லக்கூடியவர்களை மாற்றாக இருக்கக்கூடியவர்களை அது வந்து ஒரு விதத்தில் அவமதிப்பதாகவோ இருப்பதை நாம் பார்க்கலாம். அதுவும் ரொம்ப நாம் எந்த விதமான ஒரு உள்நோக்கம் இல்லாமல் சொன்னால் கூட மொழிக்குள்ளாகவே, மொழி பிரயோகத்திற்குள்ளாகவே அது புதைந்திருப்பதை காணலாம். அதில் ஒன்று காதலுக்கு கண் இல்லை என்பது. இதை பலரும் சொல்வார்கள், போகிற போக்கில் சொல்வார்கள். அவர்கள் சொல்கிற நோக்கம் என்பது வேறாக இருக்கலாம். ஆனால் அந்த பிளைண்ட்னஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம், காதல் என்பது அது ரொம்ப பிளைண்டானது, அதுக்கு பார்வையற்றது என்று சொல்கிற போது அவர்கள் அது எதையும் வித்தியாசம் இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒன்று, வேறுபடுத்தி காண முடியாத ஒன்று, இருளில் இருக்கக்கூடிய ஒன்று என்ற பொருளில் சொல்கிறார்கள். அப்படி என்றால் இருளில் இருக்கக்கூடிய ஒரு எல்லாமே பொருளற்ற ஒன்றா, அறிய முடியாத ஒன்றா? இதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. இருளில் இருப்பதெல்லாம் என்ன என்பது. அப்போது இதை அவர் வந்து ஒரு கவிதையிலே எதிர்கொள்கிறார். காதலுக்கு கண்ணில்லை என்கிறார்கள். இவர்கள் சொல்லும் கண் எதுவென்று தெரியவில்லை. இந்த கவிதை எடுத்தவுடனேயே அந்த ஒரு என்கவுண்டரோட ஆரம்பிக்குது. எனக்கு சூரிய வெளிச்சத்தை பார்த்து தன் பூவில் காம்பை பொருத்துவதில்லை. எந்த கன்று குட்டியும் கைவிளக்கின் துணை கொண்டு தாய்மடியின் காம்பில் வாய் வைப்பதில்லை.
எந்த பெண்ணின் உதட்டிலும் விளக்கில்லாததைப் போல ஆணின் தொடையிலும் தான் இல்லை. ஆனாலும் கண்ணை மூடிக்கொண்டு அட்டகாசமாக மனிதர்கள் புணர்கிறார்கள். உடல் வெளியாக, மூச்சு மொழியாக, மெய்மெய்யாக, உயிர் உணர்வாக காதல் இறங்கும். கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருவு இடம் பொருளை கொண்டது. முகத்தின் கண்ணா, அகத்தின் கண்ணா. காதல் என்றால் தமிழ், தமிழ் என்றால் அகம், அகம் என்றால் உள்ளம், உள்ளம் என்றால் மனம், மனம் என்றால் நீ, நீ என்றால் நான், நான் என்றால் நாம். இக்காதலை கல்லாதவர் முகத்திரண்டும் புண்ணுடையார் என்கிறார். அதாவது காதல் என்கிற உணர்வை பற்றியதாக இந்த கவிதை அமைந்திருந்தால் கூட, இந்த காதலுக்கு கண்ணில்லை என்கிற அந்த பொது வழக்கை இந்த கவிதை எப்படி எதிர்கொள்கிறது? இதே போல எல்லா பொது வழக்குகளையும் நாம் எதிர்கொள்ள முடியும். பொது வழக்கு என்பதே ஒரு விதத்தில் ஒரு ஆதிக்க வழக்காக இருக்கும் அல்லது எதிர் வழக்காக இருக்கும். அப்படி பார்க்கிற போது இதில் இருக்கக்கூடிய பல கவிதைகள் அப்படி மிக மிக நுட்பமான உணர்வுகளையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவரை நான் நீண்ட காலமாக ரமேஷ் அவர்களை அறிவேன். அவர் தொடர்ந்து மிகச்சிறந்த ஆய்வுப் பணியில் மட்டுமல்ல, இலக்கிய பணியிலும் தொடர்ந்து அவர் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய இந்த இரண்டு நூல்கள் வெளிவருகிற இந்த சந்தர்ப்பத்தில் அவர் படைப்பாக்கத்தில் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்று அவரை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.